ரூம்ல பாரு, ஒரே குப்பை. படிக்கிற பிள்ளைங்க தான் பேரு, ரூமை சுத்தமா வச்சுக்கிற பழக்கமே இல்லை. இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு என் தலையெழுத்து. என் வீட்டுக்காரன் குடிக்காம சம்பாதிச்சிருந்தா எனக்கு இந்த கஷ்டம் எல்லாம் வருமா?
சுபாக்கா, சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமா? எப்படிமா சௌக்கியமா இருக்க முடியும்? இப்படி ரூம்ல குப்பையாக்கி வச்சிருக்காங்க பாரு.
ஓ, மன்னிச்சிடுங்கக்கா. நேற்று நைட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க், அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பேப்பரை வெட்டி ஒட்டி ஒரே குப்பையாயிடுச்சு.
என்ன பெரிய ப்ராஜெக்ட்? எனக்கு இந்த சுத்தம் பண்ணி முதுகே உடையுது. முதுகு வலி தாங்க முடியலம்மா.
அச்சோ பாவம், நீங்க உட்காருங்க, நான் இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி தரேன். உட்காருங்கக்கா.
வேண்டாம்மா.
அக்கா, அதை இங்க கொடுங்க, நானே பெருக்கிறேன், நீங்க உட்காருங்கக்கா.
ஆச்சரியமா இருக்கு, மத்த ரூம்ல இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் வால் இல்லாத குரங்குங்க தான். ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்டா போதும், என் தலையே ரெண்டா பிறந்துருங்க. நீ வித்தியாசமா இருக்கியேம்மா, எப்படி?
சரி, முதுகு வலின்றீங்களே, டாக்டர் கிட்ட போகலையா?
ஆமா, இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில லைன்ல நின்னு நின்னு 3 மணி நேரம் கழிச்சு டாக்டரை பார்த்தா டெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வான்றான். தினமும் போய் 3 மணி நேரம் 3 மணி நேரம் ஆஸ்பத்திரியில தான் கிடக்க முடியுமாமா? இந்த வேலைக்கு லீவ் போட்டா சம்பளத்துக்கு வேற புடிச்சுக்கிறாங்க. அதான் வலி தாங்க முடியலையே.
அக்கா, நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணவா? நம்ம ஜெபம் பண்ணா உங்க வலி சரியாயிரும்.
என்ன சொல்ற? ஜபமா?
சுபாக்கா, இயேசு சுவாமி சுகத்தை கொடுக்கிற தேவன். அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துல மனுஷனாக பிறந்தப்ப குஷ்டரோகிங்களை சுத்தமாக்கியிருக்காங்க, செத்தவங்களை உயிரோட எழுப்பியிருக்காங்க, ஏன் குருடங்களுக்கு பார்வை கொடுத்திருக்காங்க, முடவங்களை நடக்க வச்சிருக்காங்க, இன்னும் எத்தனையோ அற்புதங்களை செஞ்சிருக்காங்க. அவர் நம்ம வியாதி எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்து நமக்காக மரித்து மூன்றாவது நாள்ல உயிரோடு எழுந்துட்டாரு. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லி. நம்ம இப்ப ஜபத்துல கேட்டா கண்டிப்பா ஏசப்பா கொடுப்பாரு. என் கையை பிடிச்சிட்டு கண்ணை மூடி ஏசப்பாவை நினைச்சுக்கோங்க. நான் ஜபம் பண்றேன் அக்கா.
ஏய், என்னப்பா இது மாயமா இருக்கு? இப்ப வலியே இல்ல, என்னால நம்பவே முடியல.
Praise be unto God. நன்றி ஏசப்பா. பாத்தீங்களா அக்கா?